நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதிய பட்டாம்பூச்சி விற்பவன் அப்படிங்கிற ஒரு கவிதை நூல்ல இருந்து ஒரு கவிதை. உட்தலைப்பும் பட்டாம்பூச்சி விற்பவன் தான். கவிதை கேளுங்க. பதிமூன்று வயது இருக்கும் அவனுக்கு. பாலத்தின் அருகே பார்த்தேன் அவனை. நேற்று பூக்கடை, போன வாரம் பஜார் வீதி என இடம் மாறுதலே குறிக்கோளாய் இருக்கிறது அவன் வாழ்வு. குடையை மல்லாத்தி குடையை மல்லாத்தி அதில் பரப்பியிருந்தான் சரக்கை. எடுப்பவர் கையில் வண்ணம் துளைக்காமலும் சிறகின் இயல்பை மறந்த நிலையிலும் இருந்தன பட்டாம்பூச்சிகள். அடிவயிற்றில் மெழுகு பூசி கூவி விற்றும் விட்டான் அவ்வப்போது ஒன்றிரண்டை. சின்ன வயதில் பிடிக்கு தப்பியதை இப்போது பிடித்ததாய் எல்லோருக்கும் கர்வம். அலமாரியோ சுவரோ இனி ஆவலோடு வந்து ஏமாறப் போகின்றன வீட்டு பள்ளிகள்னு முடிக்கிறார்.